நம்ம பேச்ச ஒருத்தருமே மதிக்கலையே. இருக்கட்டும் இருக்கட்டும், அப்புறம் பாத்துக்கிடியே. இந்த பெரிய பொண்ணு நம்ம கூட வருவான்னு பார்த்தா அவளும் அங்கேயே நின்னுக்கிட்டா பாரு.
சோளம் கம்பு, சோளம் சோளம் கம்பு.
அட இங்க என்ன நடக்குது? இது என்ன வியாபாரம்? எல்லாம் தென்னை ஓலையா இருக்கு. ஓ, தோரணம் பண்ணி அவ்வளோ தோரணம். இதெல்லாம் போய் யாராவது காசு கொடுத்து வாங்குவாங்களா? நாலு ஓலையை பிச்சு எடுத்து நம்மளே தோரணம் பின்னிட்டு போலாம். இதுவும் மக்கள் காசு கொடுத்து வாங்கியாவ.
சரிதான், அதுக்கு தென்னை ஓலை கிடைக்கணும்ல, கிடைச்சா செய்வாவ, கிடைக்கலன்னா வேற காசு கொடுத்து தானே வாங்கியாவணும்.
நீ எதுக்குலாம் இப்ப இங்க வந்த? நான் கூப்பிடும் போது வர மாட்டேன்னு தானே சொன்னேன்.
உன் கூட வந்தேன்னா என்னையும் களவாணி லிஸ்ட்டில் சேர்த்துருப்பாவ, அதனால தான் நான் உன் கூட வரல.
ஆமா, இவ ஒரு நாளும் ஒன்னும் களவாண்டதில்ல, மினுக்காதலா.
சரி சரி, பேரிக்காவை கொண்டா எனக்கு ஒரு கடிதா.
இதுக்கு மட்டும் நல்லா அலைவா பொண்ணளவி. இந்தா தின்னு தொலை.
அல்ல இல்லையோ, கேட்ட உடனே தந்துட்டேன்.
ஆமா, சுமாராதான் இருக்கு.
அதானே பார்த்தேன், கேட்ட உடனே தந்துட்டியேன்னு பார்த்தேன்.
எல்லாம் பெரிய பொண்ணு வா, எல்லா நான் அந்த பக்கமா போறாளுவே.
ஆ இந்த வாரேங்க தே.
அவ கூட எல்லாம் கூட்டு சேராத, கேவலப்படுத்தி விடுவா.
ஆமா, என் பின்னால வந்தாதான் கேவலப்பட்டு போவா. பாருங்க, மெனக்கட்டு வந்து என்கிட்ட பேரிக்காய் வாங்கி கடிச்சிட்டு நிக்க உங்க மருமவா.
ஐயோ எத்தே, அவ தான் தந்தா, தின்னு பாரு டேஸ்ட்டாக இருக்குன்னு, அதான் கடிச்சேன். நல்லாவே இல்லை தே, வாங்க நம்ம போவோம். இல்லை அந்த பேரிக்காவை பிடி போவோம்.
இங்க வாங்க.
ஆ அந்த வார வார லட்சுமி.
இன்னொரு கடி கடிச்சிட்டு தரேன் கொண்டா. ஐயோ ஓடியா, நம்மளும் பின்னாடியே போவோம்.
டீசென்ட் பார்ட்டி டீசென்ட் பார்ட்டின்னு நம்மளை விட அவ்வளோ கேவலமா இருக்காளோ அம்மா. இதுலயும் வாங்குவோம் மாத்தே. இதுவும் சாமிக்கு படைக்கவில்லை, நம்ம அதுல இது வாங்கலன்னு நினைக்கேன்.
கம்பு தானே?
ஆமா வாங்குவோமா, ஆளுக்கு ஒரு ரெண்டு வாங்குவோம். கட்டாவே வச்சிருக்காருக்கு. எவ்வளவுன்னு கேளுங்க. அண்ணே, ஒரு கட்டு புள்ளி எவ்வளவுன்னு?
கம்பு 30 ரூபாமா.
இப்பதான் என்ன கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்க. நாங்க ஒரு 3 கட்டு எடுத்துக்கிட்டீங்க, 50 ரூபாய்க்கு தாங்க.
3 கட்டு 50 ரூபாய்க்கெல்லாம் கட்டுப்படி ஆகாதுமா.
சரி, அப்ப 20 ரூபா போட்டு ஒரு 3 தாங்க, 60 ரூபா தரோம்.
ஏன்னா 25 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்கம்மா, 75 ரூபா தாங்க எடுத்துக்கோங்க 3.
சரசு என்ன சொல்லியா? வாங்குவோமா எப்படி? ஆமா வாங்குவோங்க. வேற எல்லாரும் வச்சு படைக்கவல, நம்மளும் வச்சு படைச்சிருவோம். ஆ சரி, அப்ப 3 கட்டு தாங்கண்ணே. அத்தை, உங்களுக்கு வேணும்ல?
ஆமா ஆமா வாங்க, காசு தாரேன். இது நல்லா இருக்கு மீனா, இதுவே எடுப்போம். ம் சரிக்கா. எவ்வளவுன்னு கேள அந்த தம்பிக்கிட்ட.
கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் அவ்வளவு கடையும் கூட்டமா தான் இருக்கு. இந்த பழ கடையிலேயே நம்ம வாழைக்கண்ணு வாங்கியிருக்கணுமோடே. அந்த கடையில நீங்க பழம் வாங்கினதே தப்பு, இதுல வாழைக்கண்ணு வேற வாங்குறாவலாம். உங்களுக்கு வாழைக்கண்ணு தானே வேணும்? வாங்க ஊருக்கு வாங்க, யார் தோட்டத்திலயாவது அறுத்து தாரேன். ஆமா பத்தியா, வாழைக்கண்ணு எங்க தோட்டத்திலே வெட்டிக்கிடலாம். எனக்கு அது ஞாபகம் இல்ல, வாங்காம வந்துட்டோமேன்னு நினைச்சேன்.
ஆமா லட்சுமி, நான் பெரிய பொண்ணு அனுப்பி விடியே. உன் தோட்டத்துல உனக்கு வெட்டும்போது எங்களுக்கு ரெண்டு வெட்டி கொடுத்து விடுவியா?
ஆ சரி தே.
ஆமா, எங்க தோட்டத்திலயும் கிடக்கு. எங்க வீட்டுக்காரர் ரெண்டு கண்ணு வெட்டிட்டு வாங்கன்னா வெட்டிட்டு வருவாரு. நல்ல வேலை வாங்கல, ஞாபகம் இல்லாம வாங்கியிருந்தாலும் செலவு தான் போங்க. ஆமா, வேற ஏதாவது வாங்கணும்னா ஞாபகம் இருந்தா ஞாபகப்படுத்துங்கடே, வாங்கிருவோம் போற வழியில. அவ்வளவு மாயில தோரணம் இந்த மாதிரி தான் இருக்கு. அதெல்லாம் நம்ம தோட்டத்திலே பறிச்சுக்கிடலாம்லக்க. ஆமா, காலையில இந்த பிள்ளைகள்ட்ட சொல்லியாவது பறிச்சுட்டு வாங்கன்னு சொல்லணும். இல்லைன்னா எங்க வீட்டுக்காரன்ட்டையாவது சொல்லி விடணும். அப்பதான் மாயிலெல்லாம் தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வருவாரு.
நான் இவ என்னத்துக்கு வண்டி வச்சிருக்கா? எப்பயும் ரவுண்ட் அடிக்கல, இவட்ட கொஞ்சம் சொல்லி விடுங்க, வண்டியில போட்டு அவ்வளோத்தையும் அத்து போட்டு கொண்டு வரட்டும்.
ஆமா பத்தியா பெரிய பொண்ணு, அப்ப நாளைக்கு காலையில குளிச்சுட்டு எடுத்துட்டு உன் வண்டி எடுத்துட்டு வா. சின்ன பிள்ளைல அனுப்பி விடியேன். போயிட்டு தோட்டத்துல போய் மாலை அருகம்புல்லு அப்புறம் தோரணைக்கு ஒரு ரெண்டு ஓலை எல்லாம் வெட்டிட்டு வாங்க. வந்ததை நம்ம எல்லாம் ஷேர் பண்ணிக்கிடலாம். என்ன அட, இனிமே வீட்டுக்கு போய் தோட்டத்துக்கு போய் பறிக்க நேரம் ஆயிரும். அதனால நாளை காலையில சாமி கும்பிடணும் பத்தியா? காலையில நீ வண்டி எடுத்துட்டு பிள்ளைகளை கூட்டு போயிட்டு எல்லாம் பறிச்சுட்டு வந்துரு.
ஆ சரி லட்சு.
எல்லாம் விநாயகர் சதுர்த்திக்கு தான் எல்லாம் வந்து கிடக்கு போல இருக்கு அவ்வளவும்.
எக்க ஞாபகமா மண்டவெல்லம் வாங்கணும்க்கா, மறந்துடாதீங்க. ஆமா பாத்தியா, நம்ம அரிசி அரைக்க கொடுத்துருந்தோம், அந்த மாவையும் மறக்காம வாங்கிட்டு போனா ஞாபகம் வச்சுக்க. ஆ சரிக்க. எருக்கம் பூவும் அங்க நம்ம காட்டுக்குள்ளேயே பறிச்சுக்கிடலாம். இங்க பாருடே கொடை. ஆமாக்கா, பிள்ளையாருக்கு கொடை. ஆனா நம்ம இன்னும் பிள்ளையாரே வாங்கலையே.
ஆமா, மறக்காம முத பிள்ளையார வாங்கணும். பிள்ளையார வாங்கிட்டு அதுக்கப்புறமா கொடையை வாங்குவோமா?
கொடையை வாங்கிட்டு போவோம் தே, வேற மறந்துட போறோம். ஏக்கா, பிள்ளையார வாங்கிட்டு அப்புறம் கொடையை வாங்குவோம்க்கா. அப்பதான் நம்ம என்ன கலர்ல பிள்ளையார் வாங்குறோமோ அதுக்கு மேட்சிங்கா கொடையை வாங்கலாம். நல்லா கலர் கலரா இருக்கு பாருங்க, அழகா இருக்கு. அதுவும் சரிதான், வேற மறந்துடக்கூடாதுல்ல. கூட்டத்துல உடனே கொடை கடலாம் பிஞ்சு போவோம். வரும்போது வாங்கலாம். முத வாங்க பிள்ளையார் வாங்கலாம். என்ன முக்கியமா முத வாங்கணுமோ அதை வாங்காம மத்ததெல்லாம் வாங்கிட்டு நடக்குதுவே.
இந்த வியாபாரம் எல்லாம் அந்த ஒரு நாள் தான். அதுக்கப்புறமா கப்பு சிப்புங்காம அவ்வளவும் என் இடத்த காலி பண்ணிட்டு ஓடிடுவேன்.
என்ன அங்கங்க பிள்ளையாரா வச்சிருந்தாவே இப்ப காணும் ஒரு கடையும். அங்க ஒரு இடத்துல சூப்பர் சூப்பரா கலர் கலரா பிள்ளையார் இருந்தது. அங்கெல்லாம் வாங்காம இங்க வந்து தேடுனா அந்த பழக்கடை கிட்ட தானே. ஆமாக்கா, அங்கதான் நல்லா இருந்துச்சுன்னு பார்த்தேன் நானும். எங்க என் பேச்ச கேட்டு வந்திருந்தீங்கன்னா அப்பயே வாங்கியிருக்கலாம் பிள்ளையாரு.
ஏன் அந்த ஒரு கடை தான் இருக்கா? கடை ஓராயிரம் கடை இருக்கு தெருவுக்கு தெரு. வாங்க, ஏதாவது ஒரு இடத்துல பிள்ளையார் இருக்கும், பார்த்து வாங்கிட்டு போகலாம்.
முத பிள்ளையார வாங்கியிருந்தேன்னா வேலை ஈஸியா இருந்திருக்கும். உன்னையெல்லாம் வச்சுட்டு எங்க பிள்ளையார வாங்க? ஏன் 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 என்னவா? கொஞ்ச நேரத்துல எங்களை கேவலப்படுத்திருப்ப அந்த பழக்கடைக்காரி கிட்ட. நல்ல வேலை அங்கனே நாங்கள் பழம் வாங்கிட்டு வந்ததுனால எங்கள் வேலையை எதுவும் தப்பா நினைக்கல. இல்லைன்னா என்னையும் எங்கள் வேலையும் உன்னையுமே தானே நினைச்சிருப்பாவே. இங்க பாருங்க, உங்களுக்கு என்னோட அருமை தெரிய மாட்டேங்குது. இப்ப பிள்ளையாரையே திருடி கொண்டு வரணும்னால நான் திருடி கொண்டு வருவேன். என்ன பிள்ளையார திருடி கொண்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டாதான் அவரு எல்லாரும் கேட்டதெல்லாம் தருவாராம். தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஏன்னா அப்ப எனக்கு ஒரு பிள்ளையார திருடி கொண்டாளா?
எத்த கிழவி, நீங்களா அப்படி சொல்றீங்க?
ஏலா ஆமா, நீ எப்ப ஒரு பிள்ளையார திருடி நம்ம வீட்டுக்கு கொண்டு வரதா இருந்தா கொண்டு வா. திருட்டு பிள்ளையார் தான் நிறைய சக்தி வாய்ந்ததா இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். வீட்டு முச்சந்திலெல்லாம் திருடி கொண்டு வந்தா வைப்பாவே.
ஆ அப்படி சொல்லுங்க பெரிய பொண்ணு மாமியாரே. அப்படியெல்லாம் எங்களுக்கு திருடிலாம் சாமி வேண்டாமா, நாங்க திருடாம காசு கொடுத்தே வாங்கிக்கிடியோம். வேற திருடிட்டு போயிட்டு அந்த காசை எங்க கொண்டு கொடுக்காது? ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா கொண்டு கொடுக்க மாதிரி ஆயிரப்படாதம்மா. அப்ப போங்க. இவ இப்படிதான் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடப்பா. ஏ சரசு வா, நம்ம சாமி பார்த்து வாங்கிட்டு போவோம். ஆமாக்கா வாங்க.
பிள்ளையார திருடுனா எங்க வீட்டுக்கு ஒரு பிள்ளையார திருடி கொண்டா என்ன?
ஐயோ நான் திருட மாட்டேப்பா, உங்களுக்கு தான் திருட்டுனாலே பிடிக்காத. இப்ப என்ன திருட கேக்கிய? அங்க வச்சு இன்சல்ட் பண்ணியே.
தெரியாம சொல்லிட்டோம்ல, எடுத்துதா என்ன? நைஸா கம்பு பைக்கில் போட்டுதா, நான் கொண்டுட்டு வண்டியில போய் உட்காந்துடுறேன்.
வாங்கக்கா வாங்கக்கா, பிள்ளையார் வாங்குங்க.
எப்ப பிள்ளையார் எவ்வளவுப்பா?
இந்த பிள்ளையார் 200 ரூபா, அது 300, அது 400, அது மேல இருக்க பெருசு 500.
என்னப்பா எல்லாம் தங்க விலையாதான் சொல்றியே, மார்க்கெட்டு பூரா என்னதான் ஆச்சு?
எல்லா விலைவாசியும் கூடி போச்சுலக்கா.
எல்லாரும் இப்படியே சொல்லுங்க. ஆனா பிள்ளையார் நல்லா அழகழகா இருக்காருக்கா.
நீங்க உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து சொல்லுங்கக்கா, நான் உங்களுக்கு விலையை குறைச்சு தரேன்.
ஆமா நீங்க முதையே கூட்டி சொல்லிட்டு அப்புறம் 5 ரூபா 10 ரூபா குறைப்பிய அதானே?
அப்படிலாம் இல்லக்கா, பாருங்க இப்பயே நேரம் ஆயிருச்சு. விநாயகர் சதுர்த்தி ஒரு நாளுக்கு தான் சேல்ஸ் ஆகும், அதுக்கப்புறமா அடுத்த வருஷம் தானக்கா, அதனாலதான்.
சரசு இந்த பிள்ளையார் எப்படி இருக்குன்னு பாரு, இது நல்லா இருக்குல்ல, இதை எடுப்போமா? ஆமாக்கா இது நல்லா இருக்கு, நானும் இதுல ஒண்ணு எடுக்கலாம் போலயே. இன்னொன்னு இருக்கு பாருங்க, அதை நான் எடுக்கட்டுமா? ஆமா எடு, சீக்கிரம் வாங்கிட்டு நம்மளும் போவோம். வா தம்பி, இவ்வளவுதான் பிள்ளையாரா? வேற உள்ளெல்லாம் வேற இல்லையா?
இல்லக்கா இவ்வளவுதான்.
என்னப்பா நீ உள்ள போய் இன்னும் நல்ல அழகழகா வேற பிள்ளையார் இருந்தா எடுத்துட்டு வாப்பா, நாங்க எல்லாம் வாங்குவோம்ல.
சரி இருங்கக்கா பாக்குறேன். இதுல இருக்க பிள்ளையார் எல்லாம் பிடிக்கலன்னா உள்ள இருந்து எடுத்துட்டு வெளிச்சு கொடுத்து இந்த பொம்பளை.
இல்ல அந்த பையன் வாரதுக்குள்ள பிள்ளையார எடுத்து இந்த கட்டப்பைக்குள்ள போடு.
காசு கொடுத்து வாங்குங்க. நீங்க இப்படி களவாண்டுட்டு போனீங்கன்னா கடவுள் உங்களை மன்னிக்க மாட்டாரு.
என்னலா அங்க ஒரு பேச்சு பேசுனா இங்க ஒரு பேச்சு பேசுற?
ஆமா நான் அப்படிதான் மாத்தி மாத்தி தான் பேசுவேன்.
தே அவது ஒரு பைத்தியம். அவகிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டியல்னா அவள் இப்படி தான் இன்சல்ட் பண்ணுவா. உங்கள் பாட்டுக்கு காசை கொடுத்து வாங்குங்க. களவாண்டுட்டு போனீங்கன்னா வேற உங்கள் பிள்ளை சத்தம் போடுவார்.
இவ சவகாசத்தை முத கட் பண்ணல நீ முத. லட்சுமி உனக்கு பின்னாடி இருக்க அந்த சிலை நல்லா இருக்கான்னு வேற, அதை நான் எடுக்கட்டுமா?
அது அந்த பையன் 400 சொன்னான் தே, உங்களுக்கு ஓகேன்னா அதை எடுங்க.
3 நாள் கழிச்சு தண்ணியில தானே கரைக்கணும். நீ கையில வச்சிருக்கிறது எவ்வளவு விட?
இது 300 ரூபான்னு கை காட்டினான்னு நினைக்கேன். 300க்குன்னா இது பரவாயில்ல வாங்கலாம்.
அப்படியா? அப்போ நீ வச்சிருக்க சைஸ்லேயே ஒன்று நானே எடுக்கட்டுமா?
ஆ எடுங்க தே, அதே கலர்ல இருக்கு பாருங்க.
இல்லக்கா உள்ள எல்லாம் பெரிய சிலைதான்க்கா இருக்கு, சின்னது இவ்வளவுதான்.
இல்லப்பா இல்லப்பா எனக்கு வேண்டாம்ப்பா. பிள்ளையாரு நான் எங்க ஊர்ல போய் கோயில்ல இருக்காரு, அவரை நான் கும்பிட்டுக்கிடுறேன்.
அப்பா நீ அந்த அந்த பிள்ளையார எடுத்துதாப்பா, 300 ரூபாய்க்கு இருக்கலாம் அந்த இதை.
இந்தாங்க பாட்டி,
எப்பா நாங்க 3 பேரும் வாங்கியிருக்கோம்ல, கொஞ்சம் குறைச்சி சொல்லு.
280 போட்டு தாங்கக்கா.
ஆ சரிப்பா தம்பி. நான் கூட குறைச்சி சொல்லுனாதான் லொல் லொல்னு குறைச்சி சொல்லுவானோன்னு நினைச்சேன்.
கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்.
பாருல, நம்ம வர்றதுக்குள்ள எப்படி ரெடி பண்ணிருக்கானுன்னு பாருல எல்லாத்தையும். ஆமால, வருஷ வருஷம் நம்ம தானல முன்னாடி நின்னு எல்லாம் பண்ணுவோம். இப்போ என்னால இவனும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானுவே.
வேற என்னல, நீங்கள் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா? சதீஷே, தலைவர் உன் மேலெல்லாம் ரொம்ப கோபமா இருக்காரு. காலேஜ் பயல்களோட சேர்ந்துக்கிட்டு படத்துக்கு போயிட்டிய, போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டிய. வேற நீங்களும் வர்ற வரைக்கும் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான்னு வேற உங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்கள.
அது அது ஒரு நாள் தானே, ஏதோ தலைவர் படத்துக்கு போக ஆசைப்பட்டு போயிட்டோம்.
அதை நீ அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. வரி காசு பிரிக்க கூட போலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. அப்புறம் நாங்கள் தான் போய் பிரிச்சுட்டு வந்தோம்.
எப்பயும் நாங்க தானே போவோம்.
அதான் நீங்கள் படத்துக்கு போயிட்டியல.
சரி ஜெகனை விடல, பாத்துக்கலாம்.
என்னத்தை பார்க்க போற? எல்லா ஏற்பாடும் இனிமே நாங்கள் வேலையை பண்ணிக்கிட்டுறோம். நீ போய் உன் வேலையை பாரு. குப்புசாமி என்ன தோட்டத்தில் போய் விறகு எடுக்க சொன்னாங்க. நாங்கள் விறகு எடுக்க போகிறோம். மட்டை மட்டை பிறக்க வரையில?
ஒன்னும் தேவையில்ல, அதுக்கு நீங்களே போங்க.
சரி ரைட்டு.
என்னல சதீஷ், நம்மள ஒரே நாள்ல இப்படி ஓரம் கட்டிட்டானுவ.
சரி விடு விடு, பாத்துக்கலாம். எங்க போயிட போறாங்க? இந்த படத்துக்கு போனதுக்கு நம்ம போகாமலே கிடந்திருக்கலாம்ல. ஊர்லயே நல்லா ஜாலியா இருந்திருக்கோம். அங்க போய் 3 மணி நேரம் வெறுப்பு.
ஆமால, தண்டமா பாப்கார்ன் காசு பெப்சி காசுன்னு எல்லாம் வேஸ்ட்.
அதாவது நம்ம வயித்துக்குள்ள போச்சு. பாக்குறதுக்கு போட்ட டிக்கெட் காசு ஃபர்ஸ்ட் தண்டமா போச்சே. அத என்னத்த சொல்ல?
அதுவும் சரிதான். எங்க பாருங்க, சாமி எவ்வளவு அழகா இருக்குன்னு. அட நம்ம சோனி.
ஆமாபே, சூப்பரா இருக்கு. எல்லாம் சதீஷ், நீ எப்படா படம் பார்க்க போயிட்டு வந்த? நாங்க வந்து 1 மணி நேரம் தானே ஆச்சு.
பாருங்க பாருங்க, நீங்க சாமி பார்க்க தானே வந்தீங்க, என்னால பாருங்க. வேற நாங்க என்ன உன்னைய பார்க்கவா வந்தோம்? சாமியை பார்க்க தான் வந்தோம்.
தேவையால உனக்கு இது? அவதான் எது நீ சொன்னாலும் நோஸ் கட் பண்ணுவான்னு தெரியும்ல உனக்கு. வேற எதுக்கு நீ அவகிட்ட போய் வாயை விட்டுக்கிட்டு இருக்க?
சரி சரி விடல சதீஷ், நம்ம சோனி தானே.
கீழே விழுந்தாலும் மீசையில மண் விட்டாத மாதிரி முணுக்குவான்.
என்னல சதீஷு, ஏதாவது விநாயகர் சதுர்த்திக்கு ஆடலும் பாடலும் கச்சேரி இருக்குதா?
அட என்ன சின்ன பொண்ணு நீ, நீ தான் தலைவர் பொண்ணு. இந்த மாதிரி ஏற்பாடுலாம் ஏதாவது இருக்கதா இருந்தா தலைவர் புள்ள உனக்கு தான் தெரியும், எங்களுக்கா தெரியும்? எங்க கிட்ட வந்து கேட்க?
ஆமாம், எங்கள் அப்பா என்கிட்ட கேட்டுட்டு தானே எல்லாம் செய்கிறாரு. நீ வேறல, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். உங்கள்கிட்ட தானே வரி நோட்டை எடுத்துகிட்டு போங்களா, காசை கட்டையை பிடிச்சிட்டு வாங்களா, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு உங்கள்கிட்ட தானே கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்கிறாரு. அப்புறம் உங்களுக்கு தானே தெரியும்.
ஆமா நல்லா சொன்னாரு. எங்கிட்டலாம் ஒண்ணும் சொல்றது இல்ல இப்போ. ஆமா, இவர்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா ஒழுங்கா பண்ண மாட்டாரு, அந்தல போட்டுட்டு ஓடிடுவாரு, வேற வீல தேடுவாவ. போடா வட்டி, வாயை மூடு, எல்லாம் எனக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதேனே. சிவா.
அம்மா எப்ப சோனி, உங்க அக்காவை காணோம், ஒருத்தர் மிஸ்ஸிங்.
எங்க அக்கா வீட்ல இருக்கா, போய் அவளை வீட்ல போய் அவட்ட கேளு ஏன் வரலன்னு. இல்ல ஜெகனே, அவங்க அக்காவை பத்தி மட்டும் கேட்காதல. அவங்க அக்காவை நீ பார்த்தேன்னு வையி, கால் வலி அந்தால பீச்சிருவ நீ.
ஏல அவிய அக்கா நல்லா தானே இருப்பாவ, ஏன் அவிய என்ன அவ்வளவு கொடூரமாவா இருக்காவ இப்போ? ஆமாடா, உங்க அக்கா பியாயா இருக்குது. வீட்ல பேய்க்கு சோத்த போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காவல. ஏதாவது இவகிட்ட சேட்டை பண்ணா நை கொண்டு போய் ஐயா அக்கா பியாகிட்ட ஒண்ணு மாட்டி விட்டுருவா, பாத்துக்க. இல்ல இல்ல சதீஷ், ரொம்ப பண்ணாத. எங்க அக்காக்கு இப்ப சரியாயிட்டான். எது, உங்க அக்காக்கு அதுக்குள்ள சரியாயிட்டா? காலையில எனக்கு ஜெகன்மோகினி படத்தை போட்டு காட்டின மாதிரி எலும்பு கூட போட்டு காட்டிக்கிட்டு இருந்தியே, அதுக்குள்ள சாயங்காலம் சரியாயிட்டுன்னா இது எப்படி நாங்க நம்புறது? நம்பலனா எங்க வீட்ல எங்க அக்கா இருப்பா, போய் பாரு. அம்மா, இனிமே உன் வீட்டு வாசல் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேம்மா, அந்த பக்கம் போகவே மாட்டேன். ரொம்ப மினுக்காத, அதான் சரியாயிட்டுங்க அவள. சரியானதா அவ உங்க கூட வந்திருப்பாள, அவ ஏன் வரல?
அதுக்கு சோனி சொன்ன மாதிரி நீ வீட்டில் போய் தான் ஏன் வரலன்னு கேட்கணும். இவியெல்லாம் என்னைய பார்க்கறதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தாவ. அங்கேருந்து நாங்கள் நேராக சாமி பார்க்க வந்தோம். இனிமே தான் நாங்களே சந்தியாவை போய் பார்க்க போகிறோம்.
எங்க அம்மா தாமல இப்போதைக்கு எங்கேயும் வெளியே போக வேண்டாம், நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியில அப்போ சாமி கும்பிட போலாம், அப்ப போ, இப்போ எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லிட்டாவலாம், அதான் வரல. நாங்க போன்ல எல்லாம் கேட்டுட்டு தான் இங்க இருக்கோம். இனிமே சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவட்ட போய் சொல்லுவோம்னு நினைச்சிட்டு வந்தோம். அதுக்குள்ள இவன் ஓவரா மினிக்கியான். சதீஷ், உனக்கு எனக்குள்ள டவுட்டு, நம்மளும் கூட போய் பார்த்துட்டு வருவோம் அந்த அக்காவை. அந்த அக்காவை எனக்கு நல்லா பிடிக்கும். சோனியை விட அந்த அக்கா தான் என்கிட்ட எல்லாம் நல்லா பாசமா பேசுவாவ. நீ காலையில அவளை பார்த்திருந்தனா நீ இப்படி பேச முடியல, பயந்தடிச்சு அந்த தெரிச்சு ஓடி இருந்திருப்ப பின்னங்கால் படரில தட்ட.
சரி சோனி வா, நம்ம போவோம். சந்தியாட்டையும் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு எங்கள் அம்மா சீக்கிரம் வந்துருன்னு சொன்னாவ. அதுக்குள்ளே வீட்டுக்கு போகலன்னா மறுபடியும் எங்கள் அம்மா சத்தம் போடுவாவ.
இந்த பொண்ணு வர வர நீ ரொம்ப பயப்படுறத உங்க அம்மைக்கு. டேட் லிட்டில் பிரின்சஸா தானே இருந்த, அப்புறம் என்ன, எல்லாத்தையும் தைரியமா ஃபேஸ் பண்ணு.
எங்கள் அம்மா பளிச்சு பளிச்சுன்னு விளக்கமாத்த எடுத்து சாத்தி போடுறாவ, அடி தாங்க முடியல. நீங்கள் வேற.
இனிமே உன்னை அடிச்சவனா நீ எங்க வீட்டுக்கு துணிமணி எல்லாம் தூக்கிட்டு ஓடி வந்துரு, அப்ப நான் அடிக்க மாட்டாவல. அதுக்கப்புறம் சின்ன பொண்ணு, நீ துணிமணி எல்லாம் எடுத்துட்டு கார்த்தி வீட்டுக்கு போயிரு. என்னது கார்த்தி வீட்டுக்கா? கார்த்தி வீட்டுக்கு எதுக்குள்ள இவ துணிமணி எடுத்துக்கிட்டு போனா? ஐயையோ, தெரியாம வாய் தவறி உளறிட்டோமே. எப்பயும் கார்த்தியை கிண்டல் பண்ற மாதிரியே கிண்டல் பண்ணிட்டோம், எல்லாரும் இருக்கத மறந்து. ஐயோ, இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது? சும்மா சொன்னேன், விளையாட்டுக்கு சொன்னேன் சின்ன பொண்ணு, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத. சும்மா சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன் ஃபன்.
அதானே பார்த்தேன், திடீர்னு என்ன சம்மந்தம் இல்லாமல் பேசுறியேன்னு நினச்சிட்டேன்.
கிறுக்கணுவேன், இவங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லை, எதையாவது சொல்லிட்டு அடப்பானுவேன். வாங்க போய் நம்ம போவோம். சரி நீங்க போங்க, உங்க ஒருத்தனுக்கு சின்ன கச்சேரி வைக்க வேண்டி இருக்கு. அந்த கிளம்புறோம். நைட்டு சீரியல் செட்லாம் போட்டு நல்லா இருக்கும்ல, எல்லாரும் இங்க தானே இருப்பீங்க, நாங்களும் வரலாம்ல. வாங்க, உங்களை யாரும் வர வேண்டாம்னா, சீரியல் செட்லாம் போட்டு நல்லா தான் இருக்கும். ஆமா, நைட்டு கொஞ்ச நேரம் இங்க வந்துட்டு போனோம், நல்லா இருக்கும். ஆமா ஆமா, சின்ன பசங்களாம் இங்க தான் விளையாடுவாங்க, நல்லா ஜாலியா இருக்கும். நீங்களும் வாங்க, நாங்களும் அங்க தான் கிடப்போம். ஆ வாரம் வாரம். இப்ப கிளம்புங்க, இங்க ஒருத்தனுக்கு 2-3 வேட்டு வைக்க வேண்டி இருக்கு. ஆமா, திரும்பி பார்க்காம போங்க, அங்க போய் போவோம். கொய்யால மூஞ்சில குத்துனா எப்படி இருக்கும் தெரியுமா? மூஞ்சி பஞ்சர் ஆயிரும். அம்மா என்ன பேசுன ஏது பேசணும்னு தெரியாம இப்படிதான் வாயை விட்டு உளறிக்கிட்டு இருப்பியோ. நமக்குள்ள பேசுறதெல்லாம் இப்படி பொம்பளை பிள்ளை முன்னாடி பேசுனா என்ன அந்த பிள்ளைகளே. சாரில சாரில சதீஷ், ஏதோ பழக்க தோஷத்துல வாயில வந்துருச்சுல, வேற ஒண்ணும் இல்ல. அடிச்சு கிடிச்சு மூஞ்ச பஞ்சர் ஆக்கிறாதுல. பொம்பளை பிள்ளை எல்லாம் ராத்திரி சாமியை பார்க்க வரோம், ப்ளீஸ்ல. உன்னைய சும்மா விட முடியல. ஐயோ, அடிச்சு கிடிச்சு தொலைஞ்சிராதுல. என் மூஞ்சிய பஞ்சர் பண்ணா என் பியூட்டி ஃபால் ஆயிரும். எங்க போனாலும் உன்னைய விட முடியல, இரு வாரேன்.